வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி. செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
இனியபாரதியை தொடர்ந்து நேற்று சிக்கிய பிள்ளையானின் மற்றுமொரு சகா கைதுகளால் அதிரும் கிழக்கு மாகாணம். கூடுதலாக 10 லட்சம் ரூபாய் வாகனங்கள் விலை தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை துரத்தி துரத்தி தாக்கிய நபர்கள், திருகோணமலையில் சம்பவம். வெள்ள நீர் உட்புகாமல் இருக்க மண் வெட்டிய பகுதியிலும் மனித சிதிலங்கள் அதிர வைக்கும் செம்மணி பகுதி. கொழும்பில் ATM பயன்படுத்துவோர் அவதானம், அதிரடியாக கைதான நபர். இந்தியாவை தொடர்ந்து இலங்கையிலும் கொடூரம், ரம்புட்டான் விதை தொண்டையில் சிக்கி 5 வயது சிறுவன் உயிரிழப்பு. இஸ்ரேல் என்னை கொலை செய்ய முயற்சித்தது, நூலிலையில் தப்பினேன், ஈரான் ஜனாதிபதி அதிர்ச்சி தகவல். இந்தியா, சீனா உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகளுக்கு 10% கூடுதல் வரி, ட்ரம்ப் வைத்த செக்.
உள்நாட்டு செய்திகள்.
தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானின் வாக்குமூலத்திற்கமைய கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் இனியபாரதி என்று அழைக்கப்படும் கே. புஷ்பகுமார் கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருக்கோவிலில் வைத்து குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் இனிய பாரதியிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைவாக அவரின் சாரதியாக செயற்பட்டவரும் கல்முனையில் வைத்து நேற்று திங்கட்கிழமை அதிரடியாக கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டுள்ளார். கனகர் வீதி தம்பிலுவில் பகுதியை சேர்ந்த 34 வயதுடைய செழியன் என அழைக்கப்படும் அழகரத்னம் யுவராஜ் என்ற சாரதியை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் கடந்த 2007, 2008 மற்றும் 2009 காலப்பகுதியில் இனிய பாரதியின் சாரதியாக செயற்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் தற்போது அவர் பொத்துவில் மட்டக்களப்பு வழித்தட பஸ் சாரதியாக செயற்பட்டு வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று திங்கட்கிழமை பொத்துவில் பகுதியில் இருந்து வழமை போன்று கல்முனை ஊடாக மட்டக்களப்பிற்கு செல்லும் போது கல்முனை பிரதான பஸ் நிலையத்திற்கு அருகில் ஒளிந்திருந்த குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் அவரை கைது செய்ததுடன் மேலதிக விசாரணைக்காக அம்பாறைக்கு அழைத்து சென்றுள்ளனர். கிழக்கு மாகாணத்தில் நடந்த கொலைகள், கடத்தல்கள், காணாமலாக்கப்பட்டவர்கள், சட்டவிரோத துப்பாக்கிகளை பயன்படுத்துதல், சித்திரவதை கூடங்களை நடத்துதல், பொதுமக்களை அச்சுறுத்தி பணம் பறித்தல் போன்ற சம்பவங்களுடன் தொடர்பு உள்ளதாக என்ற சந்தேகத்தின் பேரில் கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அம்பாறை மாவட்ட பொறுப்பாளரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மாவட்ட ஒருங்கிணைப்பு அதிகாரியாக பணியாற்றிய இனியபாரதி என்று அழைக்கப்படும் கே புஷ்பகுமார், அவரது சகா தச தவசீலன் மற்றும் சாரதி அழகரத்னம் யுவராஜ் ஆகியோரின் கைதுகள் கிழக்கு மாகாணத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் வரிக்கு பின்னர் இலங்கையில் விற்பனை செய்யப்படும் விலை தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி ஜப்பானில் சுமார் 7.4 மில்லியன் விலை கொண்ட டொயோட்டா ரெய்ஸ் 1200 cc hybrid இறக்குமதி செய்யும் போது 6.4 மில்லியன் வரி விதிக்கப்படுகிறது. அதன்படி இலங்கைக்கு டொயோட்டா ரெய்ஸை இறக்குமதி செய்வதற்கான விலை சுமார் 13.8 மில்லியன் ரூபாய்களாகும். எனினும் அது உள்ளூர் சந்தையில் சுமார் 16.5 மில்லியன் ரூபாய்களுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஹோண்டா வெசல் எக்ஸின் விலை ஜப்பானில் 8.8 மில்லியன் ரூபாய்கள். அதற்கு வரியாக 9 மில்லியன் விதிக்கப்படுகிறது. எனவே வெசல் எக்ஸ் இறக்குமதி செய்வதற்கான விலை 17.8 மில்லியன் ரூபாயாகும். எனினும் அது இலங்கையில் 21 மில்லியனுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. தாய்லாந்திலிருந்து வரும் டொயோட்டா ஹிலக்ஸ் GR ஸ்பாட்டின் இறக்குமதி செலவு 15 மில்லியன் செலவாகும். இலங்கைக்கு இறக்குமதி செய்யும் போது 13 மில்லியன் வரி விதிக்கப்படுகிறது. வரிக்கு பிறகு டொயோட்டா ஹிலக்ஸ் இறக்குமதியின் விலை 28.5 மில்லியன். ஆனால் அது இலங்கையில் சுமார் 32 மில்லியனுக்கு விற்கப்படுகிறது. ஜப்பானில் இருந்து 6.5 மில்லியன் மதிப்புள்ள டொயோட்டா யாரிஸ் கிராஸுக்கு இறக்குமதி செய்யும் போது 8.9 மில்லியன் வரி விதிக்கப்படுகிறது. எனவே அதன் மொத்த இறக்குமதி செலவு 15.4 மில்லியன் ஆகும். ஆனால் அது இலங்கையில் 19.5 மில்லியனுக்கு விற்கப்படுகிறது. டொயோட்டா லேண்ட் க்ரூசர் பிராடோ 250 வாகனம் 18 மில்லியன் ரூபாய்களுக்கு இறக்குமதி செய்யப்பட்டு வரிக்கு பின்னர் இலங்கையில் 65 மில்லியனுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதே நேரம் வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவது தொடர்பான எவ்வித முடிவும் எடுக்கப்படவில்லை என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவது தொடர்பாக மத்திய வங்கிக்கும் திரைசேரிக்கும் இடையில் எவ்வித தொடர்பாடல்களும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடும் பொருளாதார நெருக்கடியில் இருந்து நாடு சிறிது சிறிதாக மீட்சி பாதையில் செல்வதால் சில வருடங்களின் பின்னர் பிப்ரவரி மாதம் முதல் வாகன இறக்குமதிக்கு மீண்டும் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டதில் இருந்து ஜூன் மாதம் இறுதி வரை கிட்டத்தட்ட 18,000 வாகனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இவற்றில் குறித்த காலகட்டத்தில் 13,614 வாகனங்கள் மோட்டார் போக்குவரத்து துறையில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்த தீர்மானித்திருப்பதாக சில ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ள நிலையில் அவ்வாறான எவ்வித முடிவும் எடுக்கப்படவில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்த இலங்கை மத்திய வங்கி திரைசேரிக்கு எந்த ஆலோசனையோ அல்லது பரிந்துரையோ வழங்கவில்லை என்று மத்திய வங்கியின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை உப்புவெளி அலஸ்தோட்ட பகுதியில் உள்ள சுற்றுலா விடுதியின் முன் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை இரு நபர்கள் துரத்தி துரத்தி தாக்கும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
Stop! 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 Claire! What the Stop! No!
அலஸ்தோட்ட பகுதியில் உள்ள ஒரு சுற்றுலா விடுதியில் நடைபெற்ற விருந்தில் வெளிநாட்டு பெண்ணிடம் சில நபர்கள் தகாத முறையில் தொட முயன்றுள்ளனர். குறித்த விடயத்தை அவரது கணவர் கேட்க சென்ற போதே இத்தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. இந்த தாக்குதல் தொடர்பாக உப்புவெளி போலீசாரால் ஒருவர் கைது செய்யப்பட்டதுடன் சந்தேக நபர் இன்று திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு ஜூலை 21ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மற்றொரு நபரை கைது செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் உப்புவெளி போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
What? Claire! Claire! Bro, stop!
Chemmani புதைக்குழிக்கு அருகில் மேலும் புதைக்குழிகள் இருக்கலாம் என சந்தேகத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்களின் பங்களிப்புடன் மேற்கொள்ளப்படும் அகழ்வு பணிகளில் மனித எலும்பு சிதிலங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவை சிதிலங்களாக காணப்படுவதனால் அடையாளப்படுத்துவதில் அகழ்வு பணிகளில் ஈடுபட்டுள்ளவர்கள் சவால்களை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை செம்மணியில் நேற்றைய தினம் திங்கட்கிழமை மேலும் 5 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதியில் 3 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைக்குழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் 12ஆம் நாள் பணிகள் நேற்றைய தினம் திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. அதன்போது மேலும் 5 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் இதுவரை காலமும் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகளின் எண்ணிக்கை 52ஆக உயர்வடைந்துள்ளன. அதேவேளை அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூட்டு தொகுதியில் நேற்றைய தினம் 3 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் இதுவரையில் 47 எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் மனித புதைக்குழிக்கு அருகில் துப்புரவு பணிகளை முன்னெடுத்து புதைக்குழிக்குள் வெள்ள நீர் உட்புகாதவாறு மண்ணணை அமைக்கும் பணிக்காக மண் அகலப்பட்ட வேளை அங்கும் மனித சிதிலங்கள் அடையாளம் காணப்பட்டமையால் அப்பணிகள் உடனடியாக நிறுத்தப்பட்டு அவ்விடத்திலும் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் உள்ள அரசு மற்றும் தனியார் வங்கிகளின் ATM மையங்களுக்கு அருகில் மக்களை ஏமாற்றி ATM அட்டைகள் மூலம் 15 லட்சம் ரூபாய் மோசடி செய்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபருக்கு எதிராக ஏற்கனவே 9 பிடியாணைகள் பிறப்பிக்கப்பட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரிடமிருந்து சிறிய அளவு ஐஸ் போதைப் பொருளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு முகத்துவாரம் குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி உள்ளிட்ட அதிகாரிகள் குழு சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். இதன்போது சந்தேக நபர் ஐஸ் போதைப் பொருளை வைத்திருந்ததை கண்டுபிடித்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்ட பின்னர் விசாரணையின் போது ATM மோசடி தொடர்பான தகவல்கள் தெரிய வந்துள்ளன. ஹம்பாந்தோட்டை மித்தனிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஜூலம்பிட்டிய பகுதியில் நேற்று 5 வயது சிறுவன் ஒருவன் ரம்புட்டான் விதை தொண்டையில் சிக்கியதால் உயிரிழந்துள்ளான். ரம்புட்டான் விதை தொண்டையில் சிக்கியதால் சிறுவன் மயக்கமடைந்ததை தொடர்ந்து அவர் உடனடியாக கட்டுவான பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக வலஸ்முல்ல ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். எனினும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிறுவன் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று கடந்த 5 நாட்களுக்கு முன்பு இந்தியாவின் நெல்லை மேலப்பாளையம் பகுதியில் ரம்புட்டான் விதை தொண்டையில் சிக்கி 5 வயது சிறுவன் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேற்கு மாகாணத்தில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் அறிவித்துள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
12 நாட்கள் போரின் போது இஸ்ரேல் ராணுவம் தன்னை கொல்ல முயன்றதாக ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் தெரிவித்துள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த மாதம் ஈரான் மீது இஸ்ரேல் வான்வழியாக தாக்குதலை நடத்தியது. 12 நாட்கள் நிகழ்ந்த இந்த போரின் போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களமிறங்கி ஈரானில் உள்ள 3 அணுசக்தி மையங்கள் மீது தாக்குதலை நடத்தியது. அதன் பின்னர் ஈரான் இஸ்ரேல் நாடுகள் போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்ள 12 நாட்கள் போர் முடிவுக்கு வந்தது. இந்நிலையில் போர்ச்சூழலின் போது இஸ்ரேல் ராணுவம் தன்னை கொல்ல முயற்சித்ததாக ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் அதிரடியாக குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். பிரபல அமெரிக்க ஊடகவியலாளர் டக்கர் கார்ல்சன் மசூத் பெசஸ்கியனிடம் வினவிய கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், தாம் ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருந்த பகுதியில் குண்டு வீசி இஸ்ரேல் தன்னை கொல்ல முயன்றதாக ஈரானிய ஜனாதிபதி கூறியுள்ளார். ஆனால் அதில் தோல்வியை கிடைத்தது. என் உயிருக்கு குறிவைத்தது அமெரிக்கா இல்லை, இஸ்ரேல் தான் என தெரிவித்துள்ளார். நாங்கள் இந்த போரை தொடங்கவில்லை. இந்த போர் எந்த வகையிலும் தொடர விரும்பவில்லை. அமெரிக்காவுடன் நம்பிக்கையை மீண்டும் நிலைநாட்ட முடிந்தால் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதில் தனது நாட்டிற்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று பெசஸ்கியன் கூறினார்.
பேச்சுவார்த்தைகளில் மீண்டும் நுழைவதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று அவர் தெரிவித்தார். அத்துடன் ட்ரம்பை படுகொலை செய்யும் பிரச்சாரத்தில் ஈரான் ஈடுபட்டிருந்ததையும் அவர் மறுத்தார். இதேவேளை ஈரான் ஆன்மீக தலைவர் அயதுல்லா அலி ஹமெனியை கொல்வோம் என இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் வெளிப்படையாக தெரிவித்திருந்த போதிலும் ஈரான் ஜனாதிபதி தொடர்பில் எவ்வித கருத்தையும் தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தங்கள் நாட்டுக்கு எதிரான கொள்கைகளுடன் ஒத்துப்போகும் பிரிக்ஸ் நாடுகளுக்கு கூடுதலாக 10% வரி விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். பிரேசிலில் நடைபெற்று வரும் பிரிக்ஸ் நாடுகள் கூட்டத்தில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் பதில் வரி நடவடிக்கைக்கு மறைமுகமாக எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தங்களுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர்களுக்கு 10% கூடுதல் வரி விதிக்கப்படும் என்றும் யாரும் இதில் தப்ப மாட்டார்கள் என்றும் ட்ரம்ப் தனது சமூக தளத்தில் தெரிவித்தார். பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா ஆகிய 4 நாடுகளும் இணைந்து பிரிக்ஸ் அமைப்பை தொடங்கிய நிலையில் பின்னர் அதில் தென்னாப்பிரிக்காவும் அதைத் தொடர்ந்து எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், ஐக்கிய அரபு ராஜ்யம், இந்தோனேசியா ஆகிய நாடுகளும் இணைந்து கொண்டன. தற்போது உலகின் ஒட்டுமொத்த பொருளாதார மதிப்பில் 44% மக்கள் தொகையில் 56 விழுக்காடு பங்கையும் பிரிக்ஸ் நாடுகள் கொண்டுள்ளன. அமெரிக்க டாலருக்கு மாற்றாக பொது நாணயத்தை உருவாக்க இந்த அமைப்பு முயற்சி செய்வதை ஜனாதிபதி ட்ரம்ப் வெளிப்படையாகவே கண்டித்திருந்தார். இந்நிலையில் பதில் வரிக்கு எதிர்ப்பு தெரிவித்ததும் பிரிக்ஸ் மீதான ட்ரம்பின் கோபத்தை அதிகரித்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.